நண்பர்களே வணக்கம். ஒரு உண்மை சம்பவத்திலிருந்து, வாழ்க்கை அனுபவத்திலிருந்து இந்த உலகத்தை நான் புரிந்து கொண்ட விதமும், அந்த புரிந்து கொண்ட அனுபவம் உங்களுக்கு உதவுங்கின்ற அடிப்படையிலையும் ஒரு அனுபவத்தை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அனுபவத்தை ஒட்டி சில நடைமுறையில் இப்பொழுது இருக்கக்கூடிய சம்பவங்களையும் ரெண்டையும் இணைச்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ எனக்கு ஒரு 4-5 வயது தான் இருக்கும். என்னை விட மூத்தவன் 2 அண்ணன், அதுக்கு மூத்த அண்ணனுக்கு இளையவன். அவனுக்கும் என்னோட 2-3 வயதுகள் அதிகபட்சம் ஒரு 10 வயதுக்கு உள்ளே தான் இருக்கும். அவன் ஓரளவுக்கு ஓவியங்கள்லாம் வரைவான். அப்படிங்கிறனால அந்த தாள்களெல்லாம் வந்து கத்தரிப்பதற்கு ஒரு சைனா கத்தி, தைவான் கத்தி, இப்போ மீசை தாடிலாம் நறுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா வீட்டில், மடக்கு கத்தி, கத்தரிக்கோல். இப்போ நினச்சா நம்மளுடைய வசதிக்கு அது ஒரே சமயத்தில் 100 கத்தரிக்கோல் கூட வாங்கி பயன்படுத்த முடியும். ஆனால் அப்பொழுது அந்த வயதில் அவனுக்கு அந்த சமயத்தில் எப்படியோ அது வந்து பெரியவங்கிட்ட வேண்டி கேட்டதுக்காக வாங்கி கொடுத்த அடிப்படையில் அவன் அதை பத்திரமா பாதுகாத்து பயன்படுத்தி வந்தான். அவன் எனக்கு என் மேலே கொஞ்சம் பிரியம், அன்பு ஜாஸ்திங்கிறதுனால நான் அவங்ககிட்ட வந்துட்டு கெஞ்சி கேட்டு கொண்ட அடிப்படையில் கொஞ்ச நேரம் இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்திரிக்கோலை என்கிட்ட கொடுத்தான். கொடுத்துட்டு அவன் அன்றைக்கு ஓய்வு நாளாக பள்ளிக்கூடமோ அவன் வந்து இல்லை ஓய்வு நாளுன்னு தான் நினைக்கிறேன், விளையாட போயிட்டான். நான் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணேன், என்கிட்ட தின்பண்டம் வாங்குறதுக்காக கொடுத்த வந்துட்டு பெரியவங்க கொடுத்த 50 காசோ 8 4 அப்போல்லாம் 10 20 காசு 5 காசு இதெல்லாம் புழக்கத்தில் இருந்துச்சு. ஒரு ரூபாய்க்கு தீனி வாங்கினா ஒரு நாள் முழுவதும் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். சாக்லேட்டு, பிஸ்கட்டு இது போன்ற பல விஷயங்கள், ரொட்டிகள்லாம் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற ஒரு கடைக்கு போகிறேன். அந்த கடைக்காரரு நல்லா பல்காக இப்போ நான் இருக்கிற மாதிரியா நல்லா ஆகிருதியோடு அவர் உட்காந்துருந்தார். அவர் என்னை பார்த்த உடனே வந்து என்ன தம்பி வேணும்னு கேட்டார். நான் முறுக்கோ ஏதோ வந்து எனக்கு ஒரு 10 காசுக்கு என்னமோ கேட்டு வாங்குறேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என் கையில் கத்திரிக்கோல் இருக்கிறத அவர் வந்து பார்த்துட்டாரு. அவர் அப்படியே அவ்வளோ பிரியமாக பேசுகிறாரு. தம்பி உன் பேர் என்ன, வந்து என்ன பண்ணுற, அழகாக இருக்கியே, வந்துட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கியே, கையில் என்ன வச்சுருக்க, கத்திரிக்கோல், ஐயோ இது மாதிரி சின்ன சின்ன பசங்களாம் வச்சிருக்கக்கூடாது கண்ணு, இதெல்லாம் வச்சுருந்தா கையை நறுக்கிரும், என்ன இது கொடு, நான் உங்கள்கிட்டலாம் இருக்கக்கூடாது, என்ன மாதிரி மாமா கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாரு. எனக்கு அவர் பேசுகிறதுல பிரியம் அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அதை மறுக்கணும்னு இல்லை, இது அண்ணாவது அப்படிங்கிற வந்து விஷயமும் சொல்ல தெரியல. இது என்னுடையது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து காண ஒரு எண்ணமும் அந்த சமயத்தில் தோணலை. அவர் கேட்டோன்னா கொடுத்துட்டேன். அவர் வாங்கி வச்சுட்டு நான் கேட்ட பொருளை வந்து தின்பண்டத்தை கொடுத்துட்டாரு. நான் அந்த நிமிஷத்தை அதை மறந்துட்டேன். அது அது மேலே அது என்ன கத்திரிக்கோல் ஒரு பொம்மை மாதிரியான ஒரு ஈடுபாடு இல்லையா? சில சில விஷயங்கள் நமக்கு எதுக்கு பிடிக்குதுன்னே தெரியாது. அடம் பிடிச்சி அதை நம்ம வந்து வாங்குவோம். அது அடம் பிடிக்கிற வரைக்கும் தான் அந்த பொருள் மேலே நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், அக்கறை இருக்கும். அது நம்ம கைக்கு வந்த பிறகு அவர் அது மேலே பெருசாக நம்ம அக்கறை இருக்காது. அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதுக்காக போராடணுமோ, கண்ணீர் சிந்தனமோ, கவலைப்பட்டோமோ அதை பற்றிலாம் பொருட்படுத்தாமல் அதை நம்ம வந்து தூக்கி எறிஞ்சிருவோம், புறக்கணிச்சிருவோம் அல்லது போட்டு வச்சுருவோம். அப்படி தான் நான் மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் அண்ணா வந்து கேட்குறான், போயிட்டு விளையாடிட்டு போயிட்டு வந்துட்டு அவன் ஏதோ ஓவியம் வரையுது, தாள் கட் பண்ணும்பொழுது அந்த கத்திரிக்கோலை குடுன்னு கேட்கும்பொழுது, அண்ணா அந்த மாதிரி கடைக்காரன் வாங்கி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது வந்துட்டு அவன் திட்டினான். அப்புறம் வந்து அவனும் சரி வா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். கடைக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போய், இந்த தம்பி வந்து என்னுடைய தம்பி தான், கத்தரிக்கோல் கொண்டு வந்தான், அது வேணும்னு சொல்லி கேட்குறான் வந்துட்டு. அப்படியா அவன் தம்பி கையில் எதுவும் கத்தரிக்கோல் எதுவும் கொண்டு வரலையே காலையில், அவன் வந்து ஏதோ முறுக்கோ ஏதோ தான் வந்து கேட்டான், நான் அதான் கொடுத்தேன், வேறு எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்லிட்டான். அப்புறம் அதுக்கு மேலே வந்து அப்போ என்ன நடந்ததுங்கிறது அது தெளிவாக தெரியல வந்து. அண்ணனை வந்து என்னை வரும்பொழுது திட்டிக்கிட்டும் ரெண்டு அடி கொடுத்தான்னு கூட நினைக்கிறேன் வந்துட்டேங்க. அப்போ வலிச்சது இப்போ வலிக்கல. ஏன்னா இந்த உலகம் அப்படி தான் இருக்குதுங்க. அதாவது ஏமாற்றுகிறவர்கள் ஏமாறுகிறவர்கள் என்று ரெண்டு தரப்பு இருக்குது. ஒருத்தனே சில நேரங்களில் ஏமாத்துறவனாக இருப்பான், இன்னொரு நேரங்களில் ஏமாறுகிறவர்களாக இருப்பாங்க. அப்படி தான் இந்த உலகம் வந்து நல்லவன் கெட்டவன், இரவு பகல் இருந்தாலும் கூட இரவுக்குள் பகலும் பகலுக்குள் இரவும், நல்லவர்களுக்குள் கெட்டவர்களும் கெட்டவர்களுக்குள்ள நல்லவர்களும் இருப்பாங்க. பெரும்பாலும் தங்களுடைய சொந்த விஷயங்களில் அறச்சீற்றத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கிறவர்கள், நீதி நியாயம் பேசக்கூடியவர்கள், மற்றவர்கள் விஷயமாக இருந்தால் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் நாம் தாங்கள் பேசுவது அநியாயம், அக்கிரமம், அறமற்ற சொற்கள், செயல்கள் என்று இருந்தாலும் கூட அதை வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அதை சார்ந்து வந்து இருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்படிதான் ஒரு இன்றைக்கி எடுத்து நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள், அரசு நிர்வாகத்தில் கலெக்டரு, தாசில்தார், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாமே தங்களுக்கு ஒரு அநீதி அக்கிரமம் நடந்துட்டால் வந்து இந்த சிஸ்டம் சரியில்லை, சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக எளிதாக குற்றம் சாட்டுகிறவர்கள். அதே செயலை தாங்கள் செய்யும் பொழுது வந்து எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அதில் வரக்கூடிய லாபத்தில் வாழ்க்கையை வாழ்கிறதில் எந்த ஒரு வெக்க மானம் சூடு சொரணம் இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்குறோம் வந்துட்டு. தவறான வழியில் பொருள் சேர்த்து கொள்வது, வண்டி வாகனங்கள் வாங்கி அதில் சொகுசாக பயணிப்பது, வாழ்வது, நகை நட்டுகள் வாங்கி போட்டுக்கொள்வது, அணி ஆடம்பரங்கள் செய்து கொள்வது, இதெல்லாம் அவர்களுடைய திறமை என்று இன்றைக்கி கொண்டாடப்படுகிறது. ஒருவன் எந்த அளவுக்கு திறமையாக மாட்டிக்கொள்ளாமல், சட்டத்தின் பிடியில் மாட்டிக்கொள்ளாமல், மக்களுக்கு முன்பு அம்பலப்பட்டு கொள்ளாமல் திறமையாக திருடுகிறானோ கொள்ளையடிக்கிறானோ அவர்கள் தான் இன்றைக்கு புத்திசாலிகள் என்றும், வாழ தெரிந்தவர்கள் என்றும், ஆளுமைகள் என்றும், திறமைசாலிகள் என்றும், தலைவர்கள் என்றும் கொண்டாடப்படுகிறார்கள். பெரும்பாலான பொதுமக்களும் கூட தங்களுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும் தான் உள்ளூர நினைக்கிறார்கள். தாங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கும் கிடைக்கவில்லையே, இப்படி திறமையாக ஏமாற்றுவதற்கு, திருடுவதற்கு, அதில் வந்துட்டு வாழ்க்கையை வாழ்வதற்கு சொகுசாக அப்படிங்கிறத பற்றிலாம் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சிந்திக்கிறாங்க. ஆனால் தன்னிடத்திலிருந்து ஒரு 10 ரூபாயோ அல்லது வந்துட்டு ஏன் 10 பைசாவோ முறைகேடாக வந்துட்டு போய்விட்டால் அவர்கள் குய்யோ முறையோ என்று வானமே இடிந்து விழுந்து விட்டது போல கதறுகிறார்கள். அன்றைக்கெல்லாம் இவற்றை நெறிப்படுத்துறதுக்கு வந்து அறவோர்கள் இருந்தார்கள், கவிஞர்கள் இருந்தார்கள், புலவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இடித்து உரைத்தார்கள், நெறிப்படுத்தினார்கள். அறநூல்கள் இருந்துச்சு, அதை போதிக்கிறதுக்கான வந்து இடம் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை இல்லையா? இன்றைக்கி வந்து திரைப்படங்களில் வெட்டுக்குத்து, கொலை, கொள்ளை, திருடு, ஏமாத்துறது, சதுரங்க வேட்டை இது போன்ற படங்கள் தான் வந்து ஓடுது. நல்லவன் வாழ்வான்ங்கிறத வந்துட்டு இன்றைக்கி ஒரு பூமர் சிந்தனை, காலம் கடந்த சிந்தனை, அப்படி பேசுகிறவன் நம்புறவன். இன்றைக்கி காமராஜர், வஉசி, கக்கன், காந்தி இவர்களெல்லாம் பிழைக்க தெரியாத ஆளாக தான் இன்றைக்கி பார்க்கப்படுறாங்க. ஏன்னா இந்த தலைமுறைக்கு அவர்களெல்லாம் யாருன்னே தெரியல. GEN-Z சமூகம், புதிய தலைமுறையின் இளைஞர்கள் என்று அடுத்த கட்டத்துக்கு நமது வாழ்க்கையை, சமுதாயத்தை, பண்பாட்டை, வரலாற்றை, தொழில்நுட்பத்தை, வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடியவர்கள் என்கின்ற நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் வந்து அப்படி தான் வந்து நம்மளை அப்படி சிந்திக்கக்கூடியவர்களை பூமர்கள் என்றும், கடந்த காலத்தினுடைய வந்துட்டு பிணங்கள் என்றும் கூட வந்துட்டு எள்ளி நகையாடுறதை நம்ம வந்து பார்க்குறோம். அவர்களுடைய வழிபாட்டு பிம்பங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா குடிக்கிறவனாகவும், திரையிலையும் சரி தரையிலையும் சரி கொலை செய்யக்கூடியவனாகவும் அவர்கள் தான் இன்றைக்கி வீர நாயகர்களாக, வழிபாட்டுக்குரிய வழிகாட்டுதலுக்குரியவர்களாக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதுவும் இந்த சமீப காலத்தில் இந்த தேர்தல் அரசியலில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள், உதித்திருக்கக்கூடிய புதிய கட்சி, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்ற அவநம்பிக்கை வருது. இதுக்கு நடுவில் தான் நம்பிக்கை கீற்றுகளை நம்ம தக்க வச்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. என்ன சொல்லுவாங்க இல்லையா, மழை பெய்யுதுன்னா அது என்ன சொல்லுவாங்க, நல்லார் ஒருவர் உளரின் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஒரு ஊரில் அல்லது வந்துட்டு ஒரு வட்டாரத்தில் மழை பெய்யுதுன்னா அங்கே இருக்கிற அத்தனை பேரும் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. யாரோ ஒருத்தன் அவர்களுக்குள்ள ஒரு மனசாட்சி உள்ள மனிதன் இருந்தால் அவனுக்காக பெய்யக்கூடிய மழை எல்லாருக்குமாக பெய்யுது அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். அப்படி தான் இன்றைக்கி சட்டத்திற்கு காப்பாற்றணும், நியாயத்தை காப்பாற்றணும், மதிப்பீடுகள், வாழ்க்கை மதிப்பீடுகளில் முன்னோர்கள் சொன்ன அற சிந்தனைகளெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஒரு சில மனிதர்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூகம் தன்னைத்தானே தின்று கொண்டு அழிந்து போகாமல் கொலை கொள்ளை அப்படிங்கிறது வந்து குடும்பத்துக்குள்ளேயும் சக மனிதர்களுக்குள்ளேயும் வெட்டி கொண்டு குத்தி கொண்டு சாகாமல் இருப்பதற்கான ஒரு எல்லை கோடுகளுக்குள்ளே நிற்கணுங்கிற ஒரு கட்டுப்பாட்டை வந்து கொண்டு வந்திருக்குது, தக்க வச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ப வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே வந்து எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும், கொள்ளையனாக இருந்தாலும், வன்புணர்வு சிந்தனை உள்ளவனாக இருந்தாலும் கூட பொது வெளின்னு வரும்பொழுது அவர்கள் தங்களுடைய நாங்கள் தங்களும் ஒரு நியாயம் பேசக்கூடியவர்கள், நியாயவான்கள் தான் என்று நிரூபிப்பதற்கான ஒரு அவசியமும் தேவையும் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம் வந்து ஏதோ ஒரு வகையில் இழிந்து போகாமல் அல்லது வந்துட்டு அழிந்து போகாமல் இருக்கும். அது எவ்வளோ காலத்துக்கு அதை தக்க வச்சுக்கோங்கிறது தெரியல. ஒரு காலத்தில் பெண்கள் சுதந்திரம் அவசியமாக இருந்தது, அடிமைத்தனம் கொடுமையாக இருந்தது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முழுமையாக கூட அவர்கள் 100% மீண்டு வரால. ஆனால் ஒரு பால் திரண்டு வரும்பொழுது மேலே ஒரு பொங்கும் திரளும் இல்லையா, அது ஒன்று அதனுடைய போராட்டங்களுடைய விளைவாக, மாற்றங்களுடைய விளைவாக நாகரிகத்தினுடைய உச்சம் அல்லது வந்துட்டு மாற்றத்தினுடைய உச்சம், வளர்ச்சியினுடைய உச்சத்தை தொட்டவர் என்ன பண்ணுறாங்கன்னா, மீண்டும் தாங்கள் எதற்கெல்லாம் போராடணுமோ வந்து அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கி ஒரு சீரழிவு கலாச்சாரத்தை, நுகர்வு கலாச்சாரத்தை வழிபடுறதன் மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா, மீண்டும் எந்த ஒரு காலத்தில் மாற மறைச்சிக்கிறதுக்கு தோல் சிலை போராட்டம்லாம் நடத்தி செத்த மக்கள் மத்தியில் இன்றைக்கு தங்களுடைய ஆடைகளை துறப்பதற்கான சுதந்திரத்துக்காக போராடுறாங்க. ஒரு இது போன்றதான் வந்து ஒரு வேலையை செய்வதற்கான பொருளாதார சுதந்திரத்துக்காக போராடின அந்த பெண்கள் இன்றைக்கி குடி, கொண்டாட்டம், சிகரெட்டு, ஆண்களைப் போலவே ஆண்கள் என்னென்னலாம் தன்னை சீரழிச்சுக்கிறானோ அதே சீரழிவை தாங்களும் மேற்கொள்வதற்கு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவர்களும் தங்களை அழித்துக் கொள்கிறாங்க. சமுதாயத்தில் குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இன்னும் நமக்கு தேவைப்படுது. குடும்பம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இங்கே குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு அரசு அல்லது கூட இருக்கிற ஒரு சமுதாயம், சக மனிதர்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஒரு வளர்ந்த சமுதாயம் கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா தனியாக இருக்கக்கூடிய பெண்களை, முதியோர்களை எல்லாத்தையுமே வந்துட்டு தவறாக யூஸ் பண்ணக்கூடிய, மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சிந்தனை உள்ளவர்கள் தான் இங்கே பெரும்பாலுமே இருக்கிறாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அதெல்லாம் சிதைக்கக்கூடிய வகையில் இவர்கள் நாகரிக நுகர்வு என்ற பெயரில் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உலக முதலாளித்துவத்துக்கு அவர்களுடைய அந்த நவநாகரிக அந்த நுகர்வு பொருள்களுடைய விற்பனைக்கு, வருமானத்திற்கு வேணால் அவர்கள் இப்படிலாம் வந்து சிலர் உருவாக்கலாம். ஆனால் சமுதாயத்திற்கு இது கேடானது. அதை பாருங்கள், ஒரு சின்ன கத்திரிக்கோலில் ஏமாத்தினவன், ஆமாம் அந்த பையன்கிட்ட அந்த மாதிரியான ஒரு அபாயகரமான ஆயுதம் இருந்ததுன்னா தெரியாமல் கண்ணை கண்ணை குத்திக்குவான், கையை நறுக்கிக்குவான். அதனால் நான் வாங்கி வச்சுட்டேன், இந்தா தம்பி நீ அவனோட பெரியவனாக இருக்காத, இருக்கிற அவங்ககிட்ட இது போய் இனிமேட்டு இந்த பொருளை கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி நீ கொண்டு போய் பத்திரமா பெரியவங்கிட்ட ஒப்படைச்சுன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு மூத்த மனிதன், 40-50 வயதில் உள்ள ஒரு நபர் வந்து குழந்தைங்களுக்கு வழிகாட்ட வேண்டியவன், அந்த கத்திரிக்கோலை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு எங்கள் அண்ணன் முன்னாடியே அதை மறுக்கிறான் வந்து. அப்போ அதை பார்த்து வளரக்கூடிய நான் என்ன நினச்சிருக்கணும், இது ஒரு வழியில் ஒருத்தனை ஒருத்தன் ஏமாந்து தான் ஏமாற்றி தான் ஒருத்தங்கிட்ட இன்னொருத்தன் ஏமாறுறான் அல்லது ஏமாத்துறான். அந்த அடிப்படையில் தான் வாழ்க்கை இருக்குங்கிறது போல் வந்துட்டு குற்றம்ங்கிறது எனக்கு சமுதாயத்திலேருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை அதுவாக தான் இருக்குது. நியாயம்ங்கிறது அடிப்படையில் தானே இன்றைக்கி இருக்குது. எப்படியோ முறைகேடான வழியில் நீ வாழ்க்கையை வாழலாம், சுகமாக வாழலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இள வயதிலேயே எனக்குள்ள ஒரு விஷத்தை விதையை தூவின மாதிரி அந்த நபருடைய செயல் இருந்தது. இன்றைக்கி அப்படி தானே நம்மளை சுற்றி எனக்கே அந்த காலத்துலேயே அப்படி இருந்தேன்னா இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஊடகங்கள், ஃபோனு, லேப்டாப்பு எல்லாம் வந்து இளைய சமுதாயம் கையில் மிக எளிதாக கிடைக்கிறப்போ அவர்கள் தங்களை வந்துட்டு ஒழுக்கமாக வச்சுக்குவாங்களாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. திருத்தணியில் வந்து அந்த புள்ளிங்கோஸ் வட மாநில இளைஞர் ஒருத்தனை வந்து வெட்டி சுத்திரவதை பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும், நம்ம அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவானது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் உருவாச்சு. அதை அனுமதிச்சதில் நமக்கும் ஒரு பங்கு இருக்குது. நமக்குன்னா எனக்கு, உங்களுக்கு, நம்ம என்னுடைய கடந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு, அரசாங்கத்துக்கு, ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, மத நிறுவனங்களுக்கு, எல்லாத்துக்கும் இதில் கடமை இருக்குது. உலகம் அழியுது, சீரழியுதுன்னா அதில் எனக்கு பங்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. சொல்ல வேண்டியதை, கண்டிக்க வேண்டியதை, எடுத்து வைக்க வேண்டிய நியாயத்தை எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டத்தில் உரத்து பேச வேண்டிய விஷயத்தை உரத்து பேசாத, அதனால் உருவாகக்கூடிய அல்லது நம்முடைய சுயநலத்தினால் யாருக்கும் எதுவும் நமக்கு ஆயிரம் எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம சூதானமாக நம்முடைய சொந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடணும் நினைக்கிற மனிதர்களால் ஏற்படக்கூடிய பிழைகள். ஆகவே குறைஞ்சபட்சம் நம்ம வந்து மேடை போட்டு இதை முழங்க விட்டாலும் கூட நம்ம அக்கம் பக்கத்தில் கண்ணுக்கு முன்னாடி சுற்றுச்சூழலில் நடக்கக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன தவறுகள், உங்களால் எதிர்கொள்ள முடிய அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் நியாயமாக அணுகுங்க. நியாயமாக வாழ்வதற்கு நம்ம முயற்சி செய்வோம். அது ஒன்றே வந்து ஒவ்வொரு மனிதனும் இப்படி சிந்திக்கும் பொழுது சமுதாயத்தில் குற்றங்கள் குறையும், நேர்படும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க என்று வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நீண்ட பேச்சு தான், வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.